வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் batticaloa Chenkalady Ganapathi தொழிலகம், அதாவது tinkering painting mechanic workshop வந்து செங்கலடியில் இருக்கிற ஒர்க் ஷாப்லேருந்து பேசுகிறோம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய இந்த கணபதி தொழிலகத்துக்கு, அதாவது தெளிவாக சொல்கின்றேன் கேளுங்கள், எங்களுடைய இந்த கணபதி தொழிலகத்துக்கு வேலையாட்கள் தேவை. எப்படி வேலையாட்கள் தேவைன்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய கணபதி தொழிலகத்தை சிறந்ததொரு முதலீடை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 40-50 லட்சம் 40-50 லட்சம் ரூபா பணத்தை முதலீடாக போட்டு கராஜை கொஞ்சம் டெவலப் பண்ணி வேலைகளை எடுத்து வேலைக்குரிய ஆட்களையும் எடுத்து அவங்களுக்கு பெர்ஃபெக்டாக சம்பளத்தையும் கொடுத்து அவங்களுக்கு தங்குமிட வசதி, சாப்பாடு, சகல வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்து எங்களுடைய கணபதி தொழிலகத்தை பலமான ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகவே எனக்கு தேவை என்னன்னு சொல்லி சொன்னால், சரியான வேலை செய்யக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 4 பெயிண்டர்மார், பெயிண்டிங் பாஸ்மார், இவங்களுக்கு மாதாந்த சம்பளமாக கிட்டத்தட்ட சுமார் 1,30,000 ரூபாய்க்கு மேற்பட்ட சம்பளம் எங்களால் கொடுக்க முடியும். மாதாந்த சம்பளம். இவங்களுக்கு தங்குமிட வசதி ஏற்பாடு செய்து கொடுக்க முடியும். நம்பி வரலாம். பாதுகாப்பு சகல வசதியையும் என்னால் ஏற்பாடு செய்து கொடுக்க முடியும். மாதாந்த சம்பளம் ஒரு பெயிண்டர் பாஸுக்கு 1,30,000 ரூபாய்க்கு மேற்பட்ட சம்பளத்தை என்னால் கொடுக்க முடியும். அன்னளவாக 1,30,000 1.50க்குள்ள மாத சம்பளம் கொடுக்க முடியும். ஆகவே அவர்களுடைய வேலையை பார்த்து அவர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள், அவர்கள் சாப்பாடு என்ன விதம் மாதிரி என்றதையும் ஏற்பாடு பண்ணலாம். மிக மிக முக்கியமாக தங்குமிட வசதியை ஏற்பாடு செய்து கொடுக்க முடியும். இதே போல டிங்கர் பாஸ்மாருக்கு குறைந்தது 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம், 1,75,000 ரூபாய் மாச சம்பளம். 1.5 லட்சம் ரூபாய் சம்பளத்திலிருந்து 1,75,000 சம்பளத்துக்குள்ள ஒரு மாத சம்பளமாக என்னால் வழங்க முடியும். எப்படி என்று சொல்லி சொன்னால், உங்களை வேலைக்கு எடுத்து உங்களை தங்குமிட வசதி ஏற்பாடு செய்து கொடுத்து அவங்க வேலைக்கு வராங்களுக்கு அக்ரிமெண்ட். இப்ப நீங்க வெளிநாடு போகும்போது 2 வருஷ ஒப்பந்த கால குத்தகை இந்த அக்ரிமெண்ட் அடிப்பீங்க. அதே போல 8 அவர் வேலை, இவ்வளவு சம்பளம், தங்குமிட வசதி, சகல பாதுகாப்பு, சகல வசதி என்னால் செய்ய முடியும் என்றது அக்ரிமெண்ட் அடிச்சு உங்களை நான் வேலைக்கு எடுத்து உங்களுக்கான சகல வேலைகளும் இங்க பாருங்க, வேலைகளுக்கு குறைந்த சகல வேலை கிடக்கு, வேலைகளும் வந்திருக்கு. இந்த வெளியே ஆட்டோ கிடக்கு, இந்த ஆட்டோ பிரிச்சு கொண்டிருக்கும், இந்த ஆட்டோ கிடக்கு, தனி ஆட்டோ டிங்கரிங் பெயிண்டிங் மெக்கானிக். அதே போல ஆட்டோ மெக்கானிக் பாஸ் மாதிரி தேவை. எங்களுடைய கேரேஜ் இந்த ரூம் அடிக்கிறோம், இந்த ரூம் அடிக்கிறோம் எதுக்குன்னு சொல்லி சொன்னால், இனி ஒரு சிஸ்டமாகத்தான் நாங்கள் பெயிண்டிங் வேலை செய்ய போறோம். இந்த ரூமுக்குள்ள வாகனத்தை ஏற்றி தூசு படாம டஸ்ட் படாம ஃபோக்கஸ் லைட் எல்லாம் அடிச்சு வடிவா பக்காவா செய்யற மாதிரி ரூம் சிஸ்டத்துக்குள்ள பெயிண்டிங் செய்யற மாதிரி கொண்டு வரோம். அநேகமாக வேலையெல்லாம் நடக்குது. ஆகவே முதலீடுக்கு இனி பயம் இல்லை.
அன்பான ஒரு உடன்பிறவா சகோதரர் என்ன சொல்லணும், கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா, 1 கோடி ரூபா முதலீடு எனக்கு தாரத்துக்கு ரெடியா இருக்கிறாரு. ஒரு அண்ணளவாக சுமார் ஒரு 10 லட்சம் ரூபா காசை சிம்பிளா தூக்கி தந்திருக்கிறாரு. சும்மா ஒரு 10 லட்சம் ரூபா காசு சிம்பிளா தூக்கி தந்திருக்காரு. ஆகவே இந்த வீடியோ பார்க்குற நீங்க ஷேர் பண்ணுங்க. எனக்கு தேவை, நம்பி நீங்க வரலாம். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் அடிப்போம். மெக்கானிக் பாஸ் மாதிரி வேணும், பெயிண்டிங் பாஸ் மாதிரி வேணும், டிங்கரிங் பாஸ் மாதிரி வேணும். ஒவ்வொரு ஆட்டோவும் சாதாரணமாக 8-10 நாளைக்குள்ள வெளியே போய்க்கொண்டே இருக்கணும். ஏன்னா கஸ்டமர் ஒரே ஒரு குறையை தான் கடந்த காலங்கள்லையும் சில நாட்களுக்கு முதல் என்னுடைய கராஜில் சொன்ன கதை, ஆட்டோ பெண்டிங் லேட். அது ஏன்னு சொல்லிச்சாலும் இங்கே வேலை செய்கிறார்கள் 4 நாள் லீவ் எடுப்பாங்க, 5 நாள் லீவ் எடுப்பாங்க, 3 நாள் வேலைக்கு வருவாங்க, 2 நாள் லீவ் எடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரதுக்கு தான் மாதாந்த சம்பளத்தை ஏற்பாடு பண்ணி வேலையை கொடுத்து அக்ரிமெண்ட் அடித்து பக்காவாக செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோம். ஏற்கனவே ஒரு 4-5 பேருக்கு இதே ஏற்பாடு செய்திருக்கிறோம். யோசிக்க தேவையில்ல, நம்பி வரலாம். இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. கட்டார் போக தேவையில்ல, சவுதி போக தேவையில்ல, கொரியா போக தேவையில்ல, நாடு போக தேவையில்ல. எங்கட ஊர்லயே எங்கட மாவட்டத்திலே உழைச்சி சாப்பிடுறீங்களா. இலங்கையில எந்த மூலையில இருந்தாலும் சரிதான், சிங்களவராக இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், நீங்க வேலைக்கு நம்பி வாங்க. உங்களுக்கான தங்குமிடம், வீடு இருந்து சகலதும் ஏற்பாடு நாம் பண்ணி தரோம். உங்களுக்குரிய பாதுகாப்பையும் ஏற்பாடு பண்ணி தரோம். நன்றி.